திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில் அஷ்டாங்க தங்க விமான கும்பாபிஷேகம் பிப்ரவரி 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சரியான முகூர்த்தம். காரைக்குடியில் நெப்போப்பட்டியில் எங்கள் குலதெய்வம் கோயில் பங்காளிய மகன் கல்யாணம். காலையில் கல்யாணத்துக்கு போயிட்டு திருப்பூட்டுதல் முடிஞ்சு தாலி கட்டினோடனே மத்தியானம் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டேன்.
ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே கோயில் உள்ளே நுழையும் போது கும்பாபிஷேகம் முடிஞ்சு ராணியம்மா முத கொண்டு கிளம்பிட்டாங்க. கூட்டம் குறைஞ்சிருச்சு, கூட்டமே இல்லை. முதல்ல ராமானுஜர் காட்சி கொடுத்தார். ராமானுஜரை போய் ஆனந்தமாக தரிசனம் பண்ணேன்.
108 திவ்ய தேசங்களில் முக்கியமான கோயில் இது. இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னா, அஷ்டாங்க விமானத்துக்கு தங்கத்தகடு வேயப்பட்டு அதுக்கு கும்பாபிஷேகம். நிறைய டைம் இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் உள்ளே இருக்க சிவன் சன்னதி இன்னைக்கு தான் தெரியுது. ராமானுஜரை தரிசனம் பண்ணிட்டு சிவன் சுயம்புவாக காட்சியளிக்கிறாரு. இந்த சிவன் 2007ஆம் ஆண்டு மூலகோபுரத்துக்கு தங்கத்தகடு பதிக்கும் பணி ஆரம்பிச்சிச்சு. போதுமான அளவு தங்கம் சேராதனால வேறு சில காரணங்களால் இந்த பணி தாமதமாக நடந்துச்சு. இதனால் மூலகோபுரம் தவிர மற்ற பிற கோபுரங்களுக்கு கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. உலகத்தில் சில கோயிலில் மட்டும்தான் இந்த அஷ்டாங்க விமானம் 8 அங்கங்கள் கொண்ட விமான அமைப்பு இருக்குது. மதுரையில் கூடலூர் பெருமாள் கோயிலில் இந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த திருக்கோஷ்டி கோயில் விமானம் திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு உன்னதமான சான்று. இந்த விமானம் 3 தளங்களை கொண்டது. ஒவ்வொரு தளத்திலும் பெருமாள் வெவ்வேறு கோலங்களில் காட்சி தருகிறார். தரைத்தளம் பூலோகம். இங்கு பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் சயன திருக்கோலம் உரக மெல்லணையான் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். முதல் தலம் தேவலோகம். இங்கு பெருமாள் நின்ற கோலத்தில் உபேந்திர நாராயணன் என்ற பெயரில் காட்சி தருகிறார். தங்கத்தகடு வேயப்பட்டது இந்த பகுதிக்கு மேலே உள்ள விமானத்திற்குத்தான். ரெண்டாவது தலம் வைகுண்டம். இங்கு பெருமாள் அமர்ந்த கோலத்தில் பரமபதநாதன் என்ற பெயரில் காட்சி தருகிறார்.
மூன்றாவது தளம், இதன் உச்சியில்தான் பிரம்மாண்டமான விமான கலசம் உள்ளது. ஓம் நமோ நாராயணா எனும் 3 சொற்களை உணர்த்தும் விதமாக இந்த 3 தலங்கள் அமைந்துள்ளன என்று கூறப்படுகிறது. இத்திருக்கோயிலின் மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு வைணவ ஆச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜர் தொடர்பானது. ராமானுஜர் தனது குருவான திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடம் ஓம் நமோ நாராயணா எனும் எட்டெழுத்து மந்திரத்தை திருமந்திரம் உபதேசமாக பெற்றார். இம்மந்திரத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது, மீறினால் நரகம் கிட்டும் என்று குரு கூறியும், நான் ஒருவன் நரகம் சென்றால் பரவாயில்லை, மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் ராமானுஜர் இக்கோயிலின் விமானத்தில் ஏறி நின்று மக்கள் அனைவருக்கும் அந்த மகா மந்திரத்தை உபதேசித்தார். இந்த நிகழ்வு நடைபெற்ற விமான பகுதி மேலே ஏறி தங்க விமானத்தை பார்க்குறதுக்கு அனுமதிக்கலை. இன்னும் ஒரு வாரம் ஆகும் மேலே போய் பார்க்க அப்படின்னு சொல்லி யாரையுமே மேலே விடலை. மேலே போகிறதுக்கு லிஃப்ட் மாதிரி ஒன்று ஏதோ ஒரு மேல் தூக்கி வச்சுருந்தாங்க. அதை முதல் மாடியிலேருந்து மேலேருந்து வேடிக்கை பார்த்தேன். மக்கள் யாருமே இல்லை, நான் மட்டும் நின்று. ராமானுஜர் வந்து ஏதோ தெரியல என்னை மேலே ஏற்றி விட்டார் போல இருக்கு.
சூரியன் வந்து மேற்கு கிளம்பிட்டார். நான் அப்படியே கோயிலை சுற்றி பிரகாரம் வந்து மேலே ஏறி போனால் மக்கள் யாருமே இல்லை. நான் மட்டும் அந்த கோபுரத்தை சுற்றி வந்தேன். ஆதவன் விடைபெறும் நேரத்தில் இந்த இடத்துல இருந்த ராமானுஜர் வந்து இந்த மகா மந்திரத்தை ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை மக்களுக்கு உபதேசித்தார். இந்த கோபுரத்தில் ஏறின்னு சொல்லுவாங்க. சூரியன் விடைபெறுகிறார். ஆனந்தமாக இந்த தங்க அஷ்டாங்க விமானத்தை தரிசனம் பண்ணிட்டு எதிர்த்தாப்புல பார்த்தா ஓம் நமோ நாராயணான்னு அதை ராமானுஜர் வாழ்ந்த இல்லம்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேருந்து ஆனந்தமாக ஆதவனையும் ராமானுஜரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படி கிளம்பி கீழே வந்தேன்.
சீராரும் தெய்வத் திருவருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணோடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே.